للمتقين. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தற்போது நாம் நம்மோடு வாழ்ந்த ஒரு கொள்கை சகோதரரின் ஜனாசா தொழுகையை முடித்துவிட்டு அவருடைய உடலை நல்லடக்கம் செய்துவிட்டு இங்கே இந்த மையவாடியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜூருல் குபூர், நீங்கள் மையவாடிகளை சென்று சுற்றி பாருங்கள். ஃபைன்னஹா துதைக்கிருல் மௌத், ஏனென்றால் அந்த மையவாடிகள் பலரும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடம் நமக்கு மரணத்தை நினைவூட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம் என்பவன் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய நோக்கமும் மறுமையை இலக்காக கொண்டதாக இருக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு மனிதன் மரணித்ததற்கு பிறகு அந்த மண்ணறையினுடைய அவலத்தை, அந்த நிலையின் அந்த மனிதனினுடைய கோர ஓலத்தை உங்களுக்கு கேட்க வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நான் அதை நினைத்தேன். ஆனால் உங்களில் யாரும் தங்களோடு வாழக்கூடிய மனிதர் மரணித்தால் அந்த உடலுக்கு அருகாமையில் செல்ல மாட்டீர்களோ, அவர்களை கொண்டு அடக்காமல் நீங்கள் விட்டுவிடுவீர்களோ என்கிற அச்சத்தின் காரணமாக அவர்களினுடைய நிலையை, அவர்களின் ஓலத்தை நான் உங்களுக்கு கேட்க விடாமல் விட்டுவிட்டேன். அந்த பிரார்த்தனையை கேட்காமல் விட்டுவிட்டேன். மனிதர்களை தவிர இந்த உலகத்தின் அனைத்து ஜீவராசிகளும் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நாம நினைக்கிறோம், மரணித்து விட்டார், வந்து அடக்கியாச்சு, போட்டோம், அவ்வளவுதான். இதற்கு பிறகுதான் உண்மையான நிலையான வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை துவங்குகிறது. இந்த நிலை நமக்கு சீராக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மனிதனுடைய ஜனாசா தொழுகையில் நாம் பங்கு கொண்டிருக்கிறோம். நாம் நாம் அறிந்த வரையில் அவர் தொழுகையாளியாக இருந்திருக்கிறார், ஒரு கொள்கை சகோதரராக இருந்திருக்கிறார். அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், அவருக்கு ஈருலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலே வெற்றியை வழங்க வேண்டும். இங்க இவருடைய ஜனாசாவிற்காக வேண்டி தொழுகை நடத்திய நாம் அவருக்காக வேண்டி துவா செய்கிறோம். இந்த ஜனாசாவுடைய தொழுகை என்பது தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கிற வரை அந்த நான்கு அல்லது ஐந்து சலாம்களில் நாம் ஓதக்கூடிய துவாக்கள் முழுக்க முழுக்க மரணித்த அந்த மனிதருக்கானது. நாம் எத்தனை பேர் கடமையான தொழுகைகளில் தக்பீர் கட்டி நமக்காக வேண்டி பிரார்த்தித்திருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. அவருக்காக வேண்டி தொழுத நாம் இன்று காலை சுபகில் நமக்காக தொழுதிருக்கிறோமா? நேற்று நமக்காக நாம் தொழுதிருக்கிறோமா? நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில் நமக்காக வேண்டி கையேந்தி, இறைவா என்னுடைய பாவத்தை போக்கிவிடு, இறைவா என்னை கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாத்து விடு, இறைவா என்னை நரகத்திலே இருந்து பாதுகாத்து விடு என்று நம்முடைய தொழுகையில் நாம் பிரார்த்தித்திருக்கிறோமா? அந்த தொழுகையை தொழுதிருக்கிறோமா என்றால் இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. எத்தனையோ திசை திருப்பங்கள். இன்றைக்கு மனிதர்கள் மதுவை நோக்கி செல்கிறார்கள், உலகத்தின் செல்வத்தை நோக்கி செல்கிறோம், வீணும் விளையாட்டும் கேலி கூத்தையும் நோக்கி செல்கிறோம். அல்லாஹ் உலகத்தையே வீணுங்கிறான், உலகத்தையே விளையாட்டுங்கிறான். இதுல ஒருத்தர் செல்வத்தை சேகரிக்கணும், பொருளாதாரத்தை அடையணும், படிச்சு பெரிய ஆளாகணும், காசு பணத்தை சம்பாதிக்கணும், பெரிய பெயர் புகழ் அடையணும், இது எல்லாமே ஒன்றுக்கும் இல்லாதது. அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை காட்டுகிறார்கள். இந்த இந்த நபரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, ரஜுலுன் ஹரியுன், இந்த மனிதர் கொஞ்சம் அறியப்பட்ட ஒரு நபர். அவர் யார் தெரியுமா? அவ இதா ஹத்தப அயுன்கஹ, அவர் பெண் பேசினால், அவர் யாரையாவது பெண் கேட்டால் அவரை நம்பி நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கலாம். வயு ஷஃபா வ இன் ஷஃபா அயு ஷஃபா, அவர் யாருக்கேனும் பரிந்துரை செய்தால் அதை கொடுங்கப்பா, இதை கொடுங்கப்பா, அவருக்கு அந்த வேலையை கொடுங்க இவருக்கா என்று சொன்னால், பரிந்துரை செய்தால் அவருடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். வைன் காலா யுஸ்தமா, அவர் பேசினால் நாலு பேர் செவி கொடுத்து கேட்பார்கள் அப்படிங்கிறான். கொஞ்ச நேரம் ரசூலுல்லாஹ் இருக்கிறான் அமைதியா. அங்க ஒரு ஏழ்மையான முஸ்லிம் ஒருவர் வருகிறார், ஃபுகரா மினல் முஸ்லிமீன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நபரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்ப அப்படியே சஹாபாக்கள் சொல்றாங்க, இவர் பரிந்துரைத்தால் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, இவர் பெண் கேட்டா யாரும் பெண் கொடுக்க மாட்டாங்க, இவர் பேசினா கூட ரெண்டு யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹாதா ஹைரும் மின் அருள் மிஸ்ல ஹாதா. நீங்க ஒரு ஆளை சொன்னீங்களே, அவருக்கு பொண்ணு கொடுப்பாங்க, அவர் சொன்னா கேட்பாங்க, அவர் ரெண்டு பேசினா காது கொடுத்து கேட்பாங்க.
அந்த மாதிரியான புகழ் பெற்ற, செல்வம் பெற்ற, அரசியல் செல்வாக்கு படைத்த, பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருக்கிற, குடும்பத்தால் உயர்வான பேசக்கூடிய பெரும் புகழ்பெற்ற நபர்களாக இருந்தாலும் கூட அந்த நபர்கள் இந்த பூமியெங்கும் நிறைந்திருந்தாலும் இதோ ஒரு நபரை நீங்கள் மதிக்கத்தக்க நபர் அல்ல என்று சொன்னீர்களே, அவர் ஒரு முஸ்லீம், அவர் அல்லாஹுவிற்கு இணை வைக்காதவர், அவர் அல்லாஹுவிற்கு இணையாக ஈடாக மரணித்தவர்களை அவர் அவரிடத்திலே சென்று துவா செய்ததில்லை, மார்க்கம் தடுத்த பாவங்களை செய்ததில்லை, அவர் மது அருந்தக்கூடியவர் அல்ல, அவர் வட்டி வாங்கக்கூடியவர் அல்ல, அவர் அல்லாஹுவை தொழக்கூடியவர். அந்த ஒரு நபர், நீங்கள் சொன்ன புகழ்பெற்ற நபர்கள் இந்த பூமி எங்கிலும் நிறைந்திருந்தாலும் எனக்கு அவர்தான் சிறந்தவர், இறைவனுக்கு அவர்தான் சிறந்தவர், இறைவனால் மதிக்கப்படக்கூடியவர் அந்த நபர்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்படி நாம் இன்னைக்கு இருக்கிறோமா? அவர் அவருக்கான அமல்களை செய்துவிட்டு சென்று சென்று விட்டார். அவருடைய தொழுகைகள், அவருடைய வணக்கங்கள், அவர் மரணிப்பதற்கு முன்பு வரை அவர் செய்த அனைத்தும் அவருக்கானது. நமக்கானது என்ன? நம்முடைய படிப்பினைகள் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல் இன்சான இதா மாத், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று விஷயங்கள், யத்தபியோ ஸலாசுன், மூன்று விஷயங்கள் அவனை பின் பின்தொடர்கிறது அந்த மையத்தை. இது இவருக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். அஹ்லுஹு வ மாலுஹு, அவருடைய செல்வம் அவரை பின்தொடர்ந்து வரும், அவருடைய குடும்பம் அவரை பின்தொடர்ந்து வரும், வாமலுஹு, அவர் செய்த அமல்கள் அவரை பின்தொடர்ந்து வரும். இதோ இப்பொழுது முடிந்து விட்டது, இங்கே பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னா அவருக்காக வேண்டிய அவருடைய பிள்ளைகளும் அவருடைய உறவினர்களும் இங்கு இருப்பவர்களும் பிரார்த்தித்து விட்டோம் என்றால் கலைந்து செல்ல போறோம். குடும்பம் போயிருச்சு, செல்வம் போயிருச்சு, அவரிடத்தில் இருக்க போறது என்ன? இருச்சியோ இஸ்னான், ரெண்டு திரும்பி போயிரும். யாரும் கூட போய் படுக்க போறது இல்ல. இதுவரைக்கும் அவரோடு வாழ்ந்த அவருடைய மனைவி அங்க போய் படுக்க போறது இல்ல. அவரால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் அவரோட போய் படுக்க போறது இல்ல. எனக்கு ரொம்ப நெருக்கமானவர், என்னோடு அதிகமாக பழகியவர் கூட போய் படுக்க போறோமா? பக்கத்துல எனக்கு ஒரு குழிய தோண்டுங்கன்னு சொல்ல போறோமா? வீட்டை பார்த்துட்டு போயிருவோம். பசிக்குது, சாப்பிட வேலையாச்சு, வேலை என்னவோ அதை பார்க்க போயிருவோம். அவருடைய அமல்கள் அங்கே தங்க போகிறது. அது நல்லதோ கெட்டதோ, நல்லதும் இருக்கும், தீமையும் இருக்கும். நமக்கும் அது பொருந்தும். இந்த நேரத்தில் இதற்கு பிறகு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும், இதற்கு முன்பாக நாம் செய்த ஒவ்வொன்றும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த காத்திபுகளால், மலக்குமார்களால் எழுதப்பட்டு நாளை மறுமையிலே நாம் விசாரிக்கப்படுவோம். அந்த விசாரணையில் இதோ இதே போன்ற ஒரு நிலை நம்முடைய ஜனாசாவிற்கும் என்னுடைய ஜனாசாவிற்கும் உங்களுடைய ஜனாசாவிற்கும் தொழுகை வைக்கப்படும். இதே போன்று வந்து அடக்குவார்கள். நம்முடைய சொந்த பந்தங்கள் அழுகலாம், சிலர் அழுகலாம், அழுகாம இருக்கலாம், பலர் வரலாம், வராம இருக்கலாம்.
நம்மோடு வரப்போவது நம்முடைய அமல்கள், நம்முடைய தொழுகை. அந்த அமல்களுக்காக வேண்டி நாம் நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். பாவங்களில் இருந்தும் தீமைகளில் இருந்தும் நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் அதிலிருந்து விலகி நிற்க வேண்டும். நாம் செய்த பாவங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பை பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாசாவிற்காக வேண்டி கற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனைகளில் பெரும்பகுதியாக இருப்பது பாவ மன்னிப்பு தான். அப்ப அதையெல்லாம் கவனத்துல கொண்டு நாம் ஒரு படிப்பினை பெற்ற மக்களாக இவருக்காக வேண்டி பிரார்த்தனையும் செய்து நாமும் இதன் மூலமாக ஒரு படிப்பினையை அறிந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். செல்லக்கூடிய நபர்கள் கடைசியாக அந்த நபருக்காக வேண்டி, மரணித்தவர்களுக்காக வேண்டி அதிகம் அதிகமாக துவா செய்துவிட்டு அவருடைய மன்னரையினுடைய கேள்வி கணக்கு லேசாக்கப்பட வேண்டும், அவருடைய மறுமை வாழ்க்கையிலே வாழ்க்கை லேசாக்கப்பட வேண்டும், அவருடைய மன்னரை விசாலமாக்கப்பட வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை பாவ மன்னிப்பை கேட்டு இன்ஷா அல்லாஹ் கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.